ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் தொடர்ந்து சுயதொழில் வீடியோ பார்த்துட்ருக்கோம். அதுபோல் இன்றைக்கி ஒரு சுயதொழில் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இன்று நம்ம உடலையும் மனதையும் சமூகத்தையும் வளர்க்கும் ஒரு அருமையான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் சுயதொழில் விவசாயம். அது என்ன சுயதொழில் விவசாயம் அப்படின்னா என்ன, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுயதொழில் என்பது தனிநபர் தன் சொந்த முயற்சியில் நடத்தும் தொழில். விவசாயம் என்பது நம் மண்ணில் பயிரிட்டு உணவையும் பணத்தையும் உருவாக்குவது. இவை இரண்டும் சேரும்போது நமக்கே உரிய சுதந்திரம், லாபம், நிலையான வாழ்க்கை கிடைக்கிறது. உதாரணமாக பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஜெயந்தின்னு ஒரு அக்கா இருக்காங்க. 2 சென்ட் நிலத்தில் கீரை வளர்த்து தினமும் 500 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. இது சாத்தியமா? சாத்தியம்தான். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுயதொழில் விவசாயம் செய்ய ஏற்ற இடங்கள்: வீட்டின் பின்னால் உள்ள ஓரங்கட்டு பகுதி, வேறு இருந்த நிலம், கூடை, பானை, க்ரோ பேக் கொண்டு கூட செய்யலாம். சிறிதாக தொடங்குவது சிறந்தது. பொதுவாக உதவக்கூடிய தொழில்கள்னு பார்த்திங்கன்னா, கீரை வகைகள், முள்ளங்கி, பசலை, முருங்கை, கோழி வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, பழச்செடிகள், கொய்யா, சீத்தா மரங்கள் போன்றவை. மாதம் 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க 3 யோசனைகள். காளான் வளர்ப்பு வீட்டிலேயே செய்யலாம். ஒரு கிலோ 150 வரை விற்கலாம். தினமும் 2 to 3 kilo எடுத்தால் மாதம் 10,000 ரூபாய் வரை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேனீ வளர்ப்பு இயற்கையின் தோழன். ஒரு லிட்டர் தேன் 400 வரை விலை. தேனீ விற்பனை பண்ணை தொழில் இரண்டிலும் லாபம்தான். இதை பற்றி டீட்டெயிலாக தனி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அழகு கூட பொருட்கள், ஹெர்பல் சோப், ஃபேஸ் பேக், முள்ளங்கி, வெந்தயம், மஞ்சள் போன்ற பொருட்கள் வீட்டிலேயே தயாரிக்கலாம். தனி பெயரில் பிராண்ட் உருவாக்கலாம். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா Eswari Ranjith ஹெர்பல்ஸ். ஆரம்பிக்க என்ன தேவை? தேவையானவை: சிறிய நிலம், நீர்நிலை, இடம் சுத்தம், நாள் இடைவேளை உள்ள வேலை. கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றி தெரிந்து கொள்வது, மாநில அரசு, மத்திய அரசு உதவிகள், நபார்ட் போன்ற அமைப்புகள், உமன் SHG பயிற்சி மையங்கள், வங்கியில் குறைந்த வட்டி விகிதம் கடன். உங்கள் தயாரிப்பை எப்படி விற்பனை செய்வது? மார்க்கெட்டிங் வழிகள்: WhatsApp group, Instagram page, local bazaar, வீடு வீடாக விற்பனை, பள்ளி, அலுவலகத்தில் சப்ளை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் சாந்தின்னு ஒரு அம்மா இருக்காங்க. வீட்டிலே கீரை விற்று இப்போது 5 பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இது போல் உங்களாலேயும் சாதிக்க முடியும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தொழில் செய்யலாம், எப்படியெல்லாம் அந்த வேலையை கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத முழுசாக கற்றுக்கிட்டு நீங்களும் விவசாய தொழிலில் இறங்குங்கள்.
பெண்கள் அண்ட் இளைஞர்கள் எப்படி இதில் வெற்றி பெறலாம்? பெண்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். வீட்டை விட்டு வெளியே செல்ல தேவையில்லை. இளைஞர்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் மூலம் விளம்பரம் இடலாம். லாபம் மட்டுமல்ல, மன நிம்மதியும் கிடைக்கும். வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள பெரிய முதலீடு தேவையில்லை. சிறிய முயற்சி, விடாமுயற்சி இருந்தால் போதும். நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சமூகத்துக்கு நம்மளாலேயே உதவ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில்.